இன்றைக்கி நம்ம ஒரு Day routine தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பருப்பு ஒரு தக்காளி எடுத்து வேக வச்சாச்சு. அந்த பருப்பு தண்ணியை வடித்து அதில் ரசம் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் புளி, சீரகம், மிளகு தட்டி போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி ஒரு கொதி வர்றதுக்கு முன்னாடி இறக்கணும்னா சூப்பராக இருக்கும். அரைக்கீரை தான் இன்றைக்கி சேர்த்து பருப்பு குழம்பு, கீரை குழம்பு வைக்க போகிறேன். அரைக்கீரை ஒரு கட்டு நல்லா சுத்தப்படுத்தி ஆஞ்சி எடுத்து வச்சாச்சு. இதோட 10 பல் சின்ன வெங்காயம், இன்னும் ஒரு தக்காளி சேர்த்து ஒரு 4 விசில் விட்டு தம் எடுத்துட்டோம்னாவே கீரை நல்லா மசிஞ்சு வெந்துடும். இது உங்களுக்கு குக்கரில் வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எப்பயும் போல் எந்த பாத்திரத்தில் வேக வைப்பீங்களோ அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அதை கடைஞ்சி எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றி வரமிளகா, சீரகம், கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து எடுத்தோம்னாவே நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம காய்க்கு என்ன செய்யலான்னா முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் இப்படி எடுத்துக்கோங்க. நான் அடுத்து ஒரு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன். இதை எடுத்து நல்லா வணக்கிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், தக்காளி, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் இதையும் சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன தூள் சேர்த்துருக்கேன்னா சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் தேங்காய் திருவி போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம், பருப்பு குழம்பு, முருங்கைக்காய் கிரேவி. இதை நம்ம வந்து சூடாக சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.